அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வை கவிதா. பகுதி எண் 421. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடல் குலதெய்வ வழிபாடு இல்லைன்னா நமக்கு பிடித்த கடவுள் பற்றி. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் வண்ணாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் வண்ணாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெய்வானை திருப்பணமாம் திருப்பரங்குன்றம். தெருமுழுதும் பக்தர்களில் ஆனந்தமன்றம், தெருமுழுதும் பக்தர்களில் ஆனந்தமன்றம். தங்க வைரம் முத்து பவளம் தவளும் தெய்வானை, தங்க வைரம் பவளம் முத்து தவளும் தெய்வானை. தாங்கி கொண்டால் வாங்கி கொண்டால் முருக பெருமானை, தாங்கி கொண்டால் வாங்கி கொண்டால் முருக பெருமானை. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் கொண்டாட்டம், குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் கொண்டாட்டம். அங்கே குவிந்ததெல்லாம் பெண்கள் வண்ணாட்டம் வண்ணாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். முருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை. முருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி சொல்லுங்கள் குமரனின் ஊரை. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. சந்தனங்கள் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள். ஆகாரங்கள் பாடுங்கள் வருவதை பாருங்கள், அரகரா பாடுங்கள் வருவதை பாருங்கள். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததெல்லாம் பெண்களின் வண்ணாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல். வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. அனைவருக்கும் நன்றி.